காலை தாமதமாக எழுவதால் இப்படி கூட விளைவுகள் வருமா? பெண்களே கவனிச்சுக்கோங்க. பின்பு வருத்தப்பட்டு பலனே இல்லை. காலை நேரத்தில் எழும் பழக்கம் நம் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு காலை தாமதமாக எழும் பழக்கமும் ஆபத்தானது. தாமதமாக எழுவது ஒரு நாள் மட்டும் நடந்தால் பிரச்சனை இல்லை என்று பலர் நினைத்தாலும் அது தினசரி பழக்கமாக மாறும் போது உடலின் இயற்கை சுழற்சியை முழுமையாக கலைத்துவிடும். இந்த சிறிய மாற்றம் மெதுவாக பெரிய உடல்நல பிரச்சனைகளுக்கு காரணமாகிவிடும். பெண்களுக்கு குறிப்பாக இந்த பழக்கம் அதிக ஆபத்தை தரக்கூடியது. காலையில் தாமதமாக எழுவதால் உடலில் ஹார்மோன்களின் இயல்பான சமநிலை பாதிக்கப்படும். இதனால் நீர்க்கட்டி பிரச்சனைகள் உருவாகி கர்ப்பம் தரிக்க சிரமம் உண்டாகும். சில சமயங்களில் குழந்தை பிறப்பை தாமதப்படுத்தும் ஆபத்தும் ஏற்படும். இது போன்ற பிரச்சனைகள் நேரடியாக காலை நேர உறக்கம் மற்றும் உடலின் நேர அட்டவணையோடு தொடர்புடையவை. மற்றொரு பக்கத்தில் இரவில் சரியாக தூங்காமல் காலை நேரம் தாமதமாக எழும் பழக்கம் உடல் பருமனை அதிகரிக்கிறது. உடலில் உள்ள மெட்டபாலிசம் சீராக இயங்காது. இதனால் கொழுப்பு சேமிப்பு அதிகரித்து சில மாதங்களில் உடல் எடை திடீரென உயர்ந்துவிடும். இதன் தொடர்ச்சியாக சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், மூட்டுவலி போன்ற பிரச்சனைகளும் வேகமாக வந்து சேரும். மேலும் தாமதமாக எழுவோர் எளிதில் எரிச்சலுக்கும் மன அழுத்தத்திற்கும் ஆளாகிறார்கள். காரணம், இயற்கையாகவே சூரிய உதயத்தோடு எழும் மனித உடல் அதனை புறக்கணிக்கும் போது சோர்வும் கோபமும் மன அழுத்தமும் இயல்பாகவே அதிகரிக்கும். இதனால் வேலை திறனும் குறையும். தினசரி வாழ்க்கையிலும் சிறிய விஷயமே பெரும் சுமையாக தோன்றும். இதயம் சம்பந்தமான நோய்களும் இந்த பழக்கத்துடன் தொடர்பு கொண்டவை. உடலின் உயிர் கடிகாரம் தவறானால் இதயத்தின் செயல்பாடுகள் பாதிக்கப்படும். அதிக நேரம் தாமதமாக தூங்கும், தாமதமாக எழும் பழக்கம் கொண்டவர்களுக்கு இதய நோய் மற்றும் சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். அதோடு கண்களை சுற்றி கருவளையம் ஏற்படுவதற்கும் அடிக்கடி தலைவலி தாக்குவதற்கும் முக்கிய காரணம் தாமதமாக எழுவதுதான். காலையில் சூரிய ஒளி உடலில் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தும் திறன் கொண்டது. இதை இழந்துவிட்டால் கண் கருவளையம், சோர்வு, மன அழுத்தம் அனைத்தும் சேர்ந்து தொந்தரவு செய்யும். மேலும் காலை தாமதமாக எழுபவர்களுக்கு ஜீரண கோளாறுகள் அதிகமாக இருக்கும். இரவில் தாமதமாக தூங்குவதால் அடுத்த நாள் உணவு நேரம் தள்ளி போகும். இது ஜீரணத்தை பாதித்து வயிற்றுப்போக்கு, அமிலத்தன்மை, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். உணவு கடிகாரமும் உறக்க கடிகாரமும் சீராக இயங்காததால் உடலில் முழு சோர்வு நிலை உருவாகும். இறுதியாக இந்த பழக்கம் நம் வாழ்க்கை தரத்தையே பாதித்துவிடும். காலை சீக்கிரம் எழுவோர் சுறுசுறுப்புடன் வேலை செய்யும் திறன் கொண்டிருப்பார்கள். ஆனால் தாமதமாக எழுவோர் சின்ன சின்ன வேலைகளையும் சிரமமாக நினைத்து செய்ய நேரிடும். இதனால் வேலை திறன் குறையும், உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்கும்.